ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவில் நல்ல தூக்கத்தை பெறுவதற்கான பானமாக பால் இருந்து வருகிறது. பாலில் ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் சேர்ப்பது உடல் தளர்ச்சியடைவதோடு நரம்புகளை ஆற்றுப்படுத்துகிறது. இதனால் ஆழமான நிம்மதியான தூக்கத்தை பெறலாம். இந்திய சமையலறையில் இடம் பிடிக்கும் இன்றியமையாத மசாலா பொருளாக ஜாதிக்காய் இருந்து வருகிறது. இது உங்கள் மூளைக்கு ஆற்றலை அளிப்பதோடு பதட்டத்தை போக்குகிறது. அத்துடன் உங்களது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. பழுப்பு நிறத்தில் இருக்கும் இந்த மசாலா பொருள் இனிப்பு மற்றும் லேசான சுவை கொண்டதாக உள்ளது. பாலில் இதை கலப்பதால் அதன் சுவையானது மேலும் மெருகேறும். படுக்கைக்கு முன் ஜாதிக்காயை உட்கொள்வதால் செரிமான பிரச்சனைகள் தீர்வாகும். ஜாதிக்காய் பால் தயாரிக்க சிறிது பாலை சூடாக்கி புதிதாக துருவிய ஜாதிக்காயை ஒரு சிட்டிகை சேர்க்கவும். இதன் சுவையை மேலும் அதிகரிக்க துருவிய பாதாம் அல்லது பேரிச்சம்பழத்தையும் சேர்க்கலாம். இந்த பாலை நன்றாக கிளறி பருகுவதன் மூலம் ஆழமான தூக்கத்தை பெறலாம். தூக்கமின்றி தவிப்பவர்களுக்கான சிறந்த பானமாக இந்த பால் உள்ளது. படுக்கைக்கு முன் ஜாதிக்காய் பால் குடிப்பதால் பல நன்மைகள் உள்ளன. இவை உடல் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துகின்றன. ஒருவரின் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த இயற்கை சிகிச்சைகளை பயன்படுத்துவது சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் பிரபலமாக உள்ளது. எனவே ஜாதிக்காய் பால் அத்தகைய ஒரு சிகிச்சையாக இருந்து வருகிறது. மைரிஸ்டிகா ஃப்ராக்ரான்ஸ் மரத்தின் விதைகள் ஜாதிக்காயின் மூலமாக இருந்து வருகிறது. இது ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களின் வளமான மூலங்களை கொண்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகிறார். ஜாதிக்காய் உடலை எவ்வாறு நிதானப்படுத்துகிறது மற்றும் தூக்கத்தை மேம்படுத்துகிறது. ஜாதிக்காயில் இருக்கும் மைரிஸ்டிசின் மற்றும் எலிமிசின் உள்ளிட்ட பயோஆக்டிவ் கூறுகள் நிறைந்துள்ளன. அதனுடன் மாங்கனீஸ், தாமிரம், மெக்னீசியம் மற்றும் விட்டமின் B6 போன்ற குறிப்பிடத்தக்க அளவு தாதுக்கள் மற்றும் விட்டமின்களும் இருக்கின்றன. இந்த ஊட்டச்சத்துக்கள் நரம்பியல் கடத்திகளின் உற்பத்தி மற்றும் கட்டுப்பாட்டுக்கு அவசியமானதாக உள்ளது. அவை தூக்கம் மற்றும் விழிப்பு சுழற்சிகளுக்கு அவசியமானதாக உள்ளது. மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள், குறிப்பாக காமா அமினோபியூட்ரிக் அமிலம் ஏற்பிகளின் செயல்பாட்டை மாற்றுவதன் மூலம் இந்த பொருட்கள் மயக்க விளைவுகளை உருவாக்குகின்றன. அடுத்ததான் பதட்டத்தை எளிதாக்குகிறது. ஜாதிக்காய் பால் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும் வழிகளை ஆய்வுகள் தெளிவுபடுத்தியுள்ளன. படுக்கைக்கு முன் ஜாதிக்காய் பால் குடிப்பது மூளையில் காபா அளவை உயர்த்துகிறது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனால் நிம்மதியாகவும் கவலை குறைந்த உணர்வும் ஏற்படுகிறது. அடுத்ததான் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. படுக்கை நேர நடைமுறைகளில் ஜாதிக்காய் பால் சேர்ப்பது உங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த விரைவான மற்றும் எளிதான வழியாகும். வெதுவெதுப்பான பாலில் ஒரு சிட்டிகை அரைத்த ஜாதிக்காய் சேர்த்து படுக்கைக்கு செல்வதற்கு முன் அரை மணி நேரத்துக்கு முன்பாக நிதானமாக இந்த பானத்தை குடிப்பது உங்கள் உடலை அமைதியாகவும் நிதானமாகவும் மாற்ற உதவுகிறது.